வீரர் அலெக்சாண்டர் உலகை வென்று கட்டையடித்த வீரர். ஒரு நாள் ஒரு சிறிய தவறுக்காக தனது அன்புத் தளபதியிடம் கடுமையாக கூறினார், இனி முதல் நீ என் தளபதி அல்ல, சாதாரண வீரனாகவே இருக்கவும். கோதித்துக் கொண்ட தளபதி சில நாட்களில் அதை மறந்து தனக்கு வழங்கப்பட்ட பணியில் முழுமையாக ஈடுபட்டார். பல மாதங்கள் கழித்து ஒரு சமயத்தில் அலெக்சாண்டருக்கும் அந்த முன்னாள் தளபதியையும் சந்திக்க நேர்ந்தது. மன்னரை வணங்கிய பின் அவர் தனது கடமையில் தொடர்ந்து ஈடுபட்டார். அதை கவனித்த அலெக்சாண்டர் ஆச்சரியமாக கேட்டார், முன்னைப் போலவே சந்தோஷமாக இருக்கிறாய், பதவியை இழந்த பின் கூட ஒரு குறையும் தெரியவில்லையே. அதற்கு அந்த வீரர் சிறப்பாக பதிலளித்தார், மன்னா, தளபதியாக இருக்கும்போது என்னை பார்த்து பயந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்போது எல்லோரும் மனதார பேசுகிறார்கள். அது எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது. அலெக்சாண்டர் மீண்டும் கேட்டார், உயர் பதவியில் இருந்து கீழ் இறங்குவது அவமானமாக இல்லை என்கிறாயா? வீரன் பதில் சொன்னார், மானமும் அவமானமும் பதவியால் வருவதில்லை மன்னா, மனநிலையால் தான். எனக்கு தரப்பட்ட பணியை உண்மையுடன் செய்வதே எனது பெருமை. அதை கேட்ட அலெக்சாண்டர் ஆனந்தத்தில் அந்த வீரனை கட்டித் தழுவினார். உன்னை போன்றவனே மீண்டும் தளபதியாக இருக்க வேண்டும் என்று கூறி பறிக்கப்பட்ட பதவியை மீண்டும் வழங்கினார். முடிவில் பதவி இல்லை என்றாலும் பணியை பெருமையுடன் செய்ய வேண்டும். அதுவே உண்மையான வீரம்.